காண செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த சிறுவர் ஜெபத்திற்கு வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஏசப்பா, அந்த பிள்ளைகளை நீர் தாமே ஆண்டவரே ஆசீர்வதித்து நீங்க வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தகப்பனே அப்பா உமக்கு ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. உம்முடைய சித்தத்தின்படி நீங்க கொண்டு வந்த கிருபைக்காக உமக்கு நன்றி ராஜா. இந்த நாள் முழுதும் ஏசப்பா ஆண்டவரே எங்களை காத்து வந்தது போல ஆண்டவரே அப்பா அந்த ஜெபத்துல தகப்பனே ஆண்டவரே நீர் தாமே நடத்தும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தினால் அறிவினால் நிரப்பி ஏசப்பா கீழ்ப்படிதல் ஆவி நீங்க கொடுத்து ராஜா உமக்கு ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. பிள்ளைகளை தகப்பனே அப்பா உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் நீங்க மாற்றி தகப்பனே அப்பா அந்த பிள்ளைகளை உம்மை தரிசிக்கத்தக்க ஞானத்தை நீங்க கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை கர்த்தாவே ஏசப்பா ஆண்டவரே வளரும் போது ஆண்டவரே உம்முடைய ஞானத்திலும் அறிவிலும் புத்திலும் தேறினவர்களாக வளர நீங்க உதவி செய்யுங்க. கற்றுக் கொடுக்கிற வேத வசனங்களை கர்த்தாவே ஏசப்பா ஆண்டவரே கற்று தகப்பனே அப்பா அந்த வேத வசனம் தேறினவர்களாக காணப்பட நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடுங்கி கர்த்தாவே ஏசப்பா வாழ்கிற பிள்ளைகளாக நீங்க ஆசீர்வதித்து நீங்க வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. தொடக்கம் முதல் முடிவரை ஏசப்பா நீர் தாமே எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதித்து நீங்க வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. வர தவறிய பிள்ளை ஒவ்வொரு உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. ஒவ்வொருவரும் நேரத்தோட நீர் தாமே கொண்டு வந்து சேர்க்கும்படியா ஜெபிக்கிறேங்க கர்த்தாவே. அப்படியா நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ராஜா. ஆசீர்வதித்து நீங்க வழிநடத்த போற கிருபைக்காக உமக்கு நன்றி. எல்லாவற்றையும் தாழ்த்தி உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே.
உருட்டு உருட்டுவான். அவன் பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்யா பேசுவான். சாத்தான் உருட்டு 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 உருட்டுவான். அவன் பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்யா பேசுவான். அவனை நம்பி விடாத, நம்பி ஏமாந்துடாத. கலர் கலரா ரீல் விடுவான், கலங்கி நிக்காத. அவனை நம்பி விடாத, நம்பி ஏமாந்துடாத. கலர் கலரா ரீல் விடுவான், கலங்கி நிக்காத. சாத்தான் உருட்டு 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 உருட்டுவான். அவன் பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்யா பேசுவான். சாத்தான் உருட்டு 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 உருட்டுவான். அவன் பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்யா பேசுவான். உன்னை விட யாரும் இல்ல பெருமை பேசுவான். செல்போன்ல மணிக்கணக்கா பேச தூண்டுவான். உன்னை விட யாரும் இல்ல பெருமை பேசுவான். செல்போன்ல மணிக்கணக்கா பேச தூண்டுவான். அவனை நம்பி விடாத, நம்பி ஏமாந்துடாத. கலர் கலரா ரீல் விடுவான், கலங்கி நிக்காத. அவனை நம்பி விடாத, நம்பி ஏமாந்துடாத. கலர் கலரா ரீல் விடுவான், கலங்கி நிக்காத. சாத்தான் உருட்டு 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 உருட்டுவான். அவன் பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்யா பேசுவான். சாத்தான் உருட்டு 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 உருட்டுவான். அவன் பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்யா பேசுவான். ஆட போகலாம், ஆனால் வெற்றி வேண்டும் என்றால் கோச்சிங் சொல்லு, செய்தால் சாதித்திடலாம். ரன்னிங் ரேஸ் சொல்லலாம், ஃபுட்பால் ஆட போகலாம், ஆனால் வெற்றி வேண்டும் கோச்சிங் சொல்லு செய்தால் சாதித்திடலாம். பயிற்சிகள் கொஞ்சம் கசக்கும், இறுதியில் அது இனிக்கும். இயேசு தந்திடும் பயிற்சிகள் எல்லாம் உன்னை பலப்படுத்தும். லா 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 லா.
சோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த நாளை தந்ததுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் இந்த வேளையிலும் ஏசப்பா எங்களோடு இந்த சிறுவர் ஊழியத்தில் அசைவாடினதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, இந்த நாளிலும் இந்த பிள்ளைகள் வந்த இந்த இரண்டாம் வாரத்தை காண செய்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த வேளையிலும் ஏசப்பா எங்களோடு இருந்து நீங்கள் நடத்துகிறவராக இருக்கிற அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, இந்த பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் கண்மணி போல பாதுகாத்து வழிநடத்தி வருகிற உம்முடைய இரக்கத்திற்காக தயவுக்காக நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, நீரே என்னோட தேவனா இருக்கிறீர் ஏசப்பா, அந்த பிள்ளைகளுடைய தேவனா இருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே. சோத்திரம் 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 சோத்திரம். ஏசப்பா, உமக்கு சோத்திரம் சோத்திரம். நீங்களே இந்த பிள்ளைகளோடு அசைவாடுங்க. சோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்த தாய் தகப்பனை ஆசீர்வதிங்க. ஏசப்பா, அவங்களோட தேவைகள் எல்லாம் சந்திங்க. சிங்க கெபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனி துளியாய் என்னை நனைத்தார். சிங்க கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்க கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர். சிங்க கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடு. நல்லா கைத்தட்டு. சிங்க கெபியில நம்ம விழுந்தாலும் ஏசப்பா நம்மளோட இருப்பாரு. சிங்க கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்க கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். ராஜ்யம் எனக்குள்ளே வந்ததா, எந்த சூழ்ச்சியும் என்னை ஒன்றும் செய்யாதே. ராஜ்யம் எனக்குள்ளே வந்ததா, எந்த சூழ்ச்சியும் என்னை ஒன்றும் செய்யாதே. ஆவியினால் யுத்தம் செல்வேனே, சாத்தானின் சமுத்திரம் விழுங்குவேன்.
ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானின் சமுத்திரம் விழுங்குவேன். அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர். சிங்ககெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்ககெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். நல்லா பாடு. சிங்ககெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்ககெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்ககெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர். சிங்ககெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்ககெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்ககெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்க கெபியில நம்ம விழுந்தாலும் தானியேலை காத்த தேவன் நம்மள என்ன பண்ணுவாரு? காப்பாரு. அல்லேலூயா. நம்ம அக்கினியில நம்மளை விழுந்து நம்ம அக்கினியில போட்டாலும் நம்ம என்ன பண்ண மாட்டோம்? எரிய மாட்டோம். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ போல நம்மள என்ன பண்ணுவோம்? உயிரோட இருப்போம். நம்ம கூட யார் இருக்கிறா? ஏசப்பா. சிங்க கெபியில நம்ம போட்டாலும் பெரும் அக்கினியில நம்ம போட்டாலும் நம்ம கூட ஏசப்பா இருந்து என்ன பண்ணுவார்? நம்மளை பாதுகாக்கிறவரா இருக்கிறார். அது போல கடலே ரெண்டா பிளந்தவர் யாரு தெரியுமா? கடலை ரெண்டா பிளந்தார் ஏசப்பா. ரெண்டு பாதையா கடல் ரெண்டு பாதையா பிளந்தது. அது நடுவுல ஒரு ரோடு உருவாக்குனார் ஏசப்பா, மோசேயோட ஜனத்தை வழி நடத்துறதுக்கு, இஸ்ரேல் ஜனத்தை. அது போல நமக்கு எதிராக என்ன போராட்டங்கள் வந்தாலும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை வந்து ஏசப்பா வந்து என்ன பண்ணுவார்? நம்மளை பாதுகாக்க, நம்மளை கரம் பிடிச்சி நடத்த அவர் நம்ம கூட இருக்கிறார். அப்போ நம்ம தான் நம்ம அவர் என்ன பண்ண மாட்டோம்? தேட மாட்டோம். இந்த சின்ன வயசுலேருந்து குட்டி பசங்களா இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஏசப்பாவை நல்லா பிடிச்சிக்கணும். இந்த வயசுல தான் ஏசப்பாவை நீ நல்லா தேடணும். அப்பா, இந்த நாளை தந்ததுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த ஆராதனையில இந்த பிள்ளைகளோடு எங்களோடு நீங்கள் அசைவாடினதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இன்னும் இந்த பிள்ளைகள் இந்த இடத்துல வந்து அந்த ஆசீர்வாதமான வாழ்க்கைகளை இந்த பிள்ளைகளுக்கு திறந்து திறந்து தரம்படி வைக்க போறதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, எந்த பொல்லாத சாத்தானானவனோ பொல்லாத பிசாசானவனோ இந்த பிள்ளைகள் மேலும் எங்கள் மேலும் தொடாதபடி சுற்றிலும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த ஆராதனையில் எங்களோட நீங்கள் அசைவாடினதற்காகவும் இந்த பிள்ளைகளோடு எங்களோடு இருந்ததுக்காக நன்றி ஆண்டவரே. மீதி இருக்கிற நேரங்களையும் காலங்களையும் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பாதுகாத்துக் கொள்ளுங்க, பராமரித்துக் கொள்ளுங்க, நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
நம்ம ஆதியாகமம் 27, 28 அதிகாரத்துல கதையை நம்ம பார்க்க போறோம்.
ஆதியாகமம் 27வது அதிகாரத்துல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஈசாக்கு தன்னுடைய குமாரனுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஈசாக்கு முதிர் வயதா இருக்கிறதுனால அவனுடைய கண்கள்லாம் இருளடைஞ்சு பார்வையற்று போனதுனால ஈசாக்கு தன்னுடைய மூத்த குமாரனை கூப்பிட்டு, ஈசாக்கு ஏசா கிட்ட, நான் முதிர் வயதா இருக்கிறேன், மரணம் எந்த நாள்ல எனக்கு நேரிடும் அப்படின்னு எனக்கு தெரியல, அதனால நீ உன்னுடைய ஆயுதங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் வனத்துக்கு போய் வேட்டையாடிட்டு வந்து எனக்கு பிரியமான பதார்த்தங்கள் எல்லாத்தையும் சமைச்சு கொண்டு வரும்படி சொல்றான். அது மட்டும் இல்ல, நான் மரணம் அடைகிறதுக்கு முன்னாடி என்னுடைய ஆத்மா உன்னை ஆசிர்வதிக்கணும், அதனால நீ வர செய்ய அப்படின்னு சொல்லி அனுப்புறான். ஈசாக்கு தன்னுடைய குமாரனான ஏசாவோட பேசிட்டு இருந்தது எல்லாத்தையும் ரெபேக்கா கேட்டுட்டு இருந்தா. ரெபேக்காக்கு பிரியமான குமாரன் யாருன்னு பார்த்தோம், யாக்கோபு. அதனால ரெபேக்கா யாக்கோபுக்கு தான் அந்த ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஏசா வேட்டையாடிட்டு வர்றதுக்கு முன்னாடி யாக்கோப அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறா. அதனால ரெபேக்கா யாக்கோபு கிட்ட, உன்னுடைய சகோதரனுக்கு முன்னாடி நீ அந்த ஆசீர்வாதத்தை பெறும்படிக்கு நான் சொல்றபடி நீ செய்யி அப்படின்னு சொல்றா. நீ ஆட்டு மந்தைக்கு போய் 2 நல்ல வெள்ளாட்டு குட்டியா கொண்டு வா, அத நான் உன்னுடைய தகப்பனுக்கு பிரியமானபடி ருசியுள்ள பதார்த்தமா சமைச்சு வைப்பேன். உன்னுடைய தகப்பன் மரணத்துக்கு முன்னாடி உன்னை ஆசிர்வதிக்கும்படி அவர் புசிக்கிறதுக்கு நீ அதை அவரிடத்துக்கு கொண்டு போ அப்படின்னு ரெபேக்கா யாக்கோபு கிட்ட சொல்றா. அதுக்கு யாக்கோபு சொல்றான், என்னுடைய சகோதரன் ஏசா ரோமம் மிகுந்தவனா இருப்பான், எனக்கு ரோமம் இல்லை. ஒருவேளை என்னுடைய தகப்பன் என்ன கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னா அவருடைய ஆசிர்வாதத்துக்கு பதிலா எனக்கு சாபம்லாம் வர நேரிடும் அப்படின்னு சொல்றான். அதுக்கு ரெபேக்கா சொல்றான், என் மகனே, உன் மேல வர சாபம் என் மேல வரட்டும், நீ நான் சொல்றதை மட்டும் கேளு அப்படின்னு சொல்லி அனுப்புறா. யாக்கோபும் அங்க போய் நல்ல ஆட்டுக்குட்டியா 2 வெள்ளாட்டுக்குட்டியா கொண்டு வாரா. கொண்டு வந்து தன்னுடைய தாய்கிட்ட கொடுக்குறா. அதை ரெபேக்காலும் ஈசாக்குக்கு பிடிக்கிற மாதிரி நல்ல ருசியுள்ள பதார்த்தமா சமைச்சு வைக்கிறா. அதுக்கப்புறம் ரெபேக்கா வீட்டில இருந்த தன்னுடைய மூத்த மகனான ஏசாவோட நல்ல வஸ்திரத்தை எடுத்து தன்னுடைய இளைய மகனான யாக்கோபுக்கு உடுத்த கொடுக்குறா. யாக்கோபு ரோமம் இல்லாதவனா இருந்ததுனால வெள்ளாட்டுக்குட்டியோட தோலை அவன் கையிலையும் கழுத்துலையும் போட்டு தான் சமைச்சு வச்ச பதார்த்தங்களையும் அப்பங்களையும் தன்னுடைய குமாரனான யாக்கோபு கையில கொடுத்து ஈசாக்குக்கு கொடுக்க சொல்லி அனுப்புறான். இப்போ யாக்கோபு தன்னுடைய தகப்பனான ஈசாக்கு கிட்ட வாரான். தன்னுடைய தகப்பனை கூப்பிடுறான்.
ஈசாக்குக்கு கண்ணு தெரியாததுனால யாரு அப்படின்னு கேக்குறான். அதுக்கு யாக்கோபும் தான் உம்முடைய மூத்த மகனான ஏசா அப்படின்னு சொல்லிடுறான். நீங்க எனக்கு சொன்னபடியே உம்முடைய ஆத்துமா என்னை ஆசிர்வதிக்கும்படிக்கு நீங்க சொன்னபடி நான் போய் வேட்டையாடி வந்து உங்களுக்கு ருசிகரமான பிரியமான பதார்த்தங்களை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றான். அப்போ ஈசாக்கு யாக்கோபு கிட்ட இவ்வளோ சீக்கிரமா இது எப்படி அகப்பட்டுச்சு அப்படின்னு கேக்குறான். அதுக்கு யாக்கோபும் உம்முடைய தேவனாகிய கர்த்தர் எனக்கு நேரிட பண்ணினார் அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறமும் ஈசாக்கு நீ என்னுடைய குமாரனான ஏசாதான் அப்படின்னு நான் அறியும்படிக்கு நான் உன்னை தடவி பார்க்கும்படிக்கு கிட்ட வரும்படி சொல்றான். யாக்கோபும் தன்னுடைய தகப்பன் கிட்ட போறான். ஈசாக்கு அவனை தடவி பார்த்துட்டு சத்தம் யாக்கோபுடைய சத்தம் போல இருக்குது, ஆனா கைகளோ ஏசாவோட கைகள் போல இருக்குது அப்படின்னு சொல்றான். அவனுடைய கைகள் ஏசாவோட கைகள் போல ரோம உள்ளதா இருந்ததுனால ஈசாக்கு யாக்கோப ஆசிர்வதிக்கிறான். திரும்பவும் ஈசாக்கு தன்னுடைய குமாரன் கிட்ட நீ ஏசா தானா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அவனும் ஆமா நான் தான் அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் தன்னுடைய குமாரன் கிட்ட நீ வேட்டையாடி கொண்டு வந்த எல்லாத்தையும் நான் புசிக்கிறதுக்காக கொண்டு வா அப்படின்னு சொல்றான். அவன் அது எல்லாத்தையும் புசிச்சு அதுக்கப்புறம் திராட்சை ரசம் அவனுக்கு கொண்டு வந்து கொடுத்தான். அதையும் அவன் குடிச்சான். அதுக்கப்புறம் என் மகனே நீ என்கிட்ட வந்து முத்தம் செய் அப்படின்னு சொல்றான். ஏன் அப்படின்னா இன்னும் அவனுக்கு இது ஏசாதானா அப்படிங்கிற சந்தேகத்துல அவனுடைய வாசனையை வச்சு அறியும்படிக்கு அவனை கிட்ட வந்து முத்தம் செய்ய சொல்றான். அவனும் தன்னுடைய தகப்பன் கிட்ட போய் முத்தம் செய்யறான். அப்போ அவனுடைய வாசனையை மோந்து பார்த்ததும் இது வயல்வெளி வாசனை போலதான் இருக்குது அப்படின்னு சொல்லி இது ஏசாதான் அப்படின்னு ஈசாக்கு முடிவு பண்றான். ஈசாக்கு யாக்கோப என்னென்ன ஆசீர்வதிக்கிறான் அப்படின்னா, தேவன் உனக்கு வானத்து பனியையும் பூமியின் கொழுமையையும் கொடுத்து மிகுந்த தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் தந்தருள்வாராக அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்ல, ஜனங்கள் உன்னை சேவிக்கவும் ஜாதிகள் உன்னை வணங்கவும் கடவர்கள். உன்னுடைய சகோதரருக்கு நீ எஜமானா இருப்ப, உன்னுடைய தாயின் பிள்ளைகள் உன்னை வணங்குவாங்க, உன்னை சபிக்கிறவங்க சபிக்கப்பட்டிருப்பாங்க, உன்னை ஆசீர்வதிக்கிறவங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னு ஈசாக்கு யாக்கோப ஆசீர்வதிக்கிறான். யாக்கோபு தன்னுடைய தகப்பன் கிட்ட ஆசீர்வாதத்தை பெற்றதுக்கு அப்புறம் அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு செல்றான். அதுக்கப்புறம் அவனுடைய சகோதரனான ஏசா வேட்டையாடி முடிச்சுட்டு அங்க வந்து சேர்றான். அவனும் ருசியுள்ள பதார்த்தமா சமைச்சு தன்னுடைய தகப்பனுக்கு கொண்டு வந்து கொடுக்கறான். என்னை ஆசீர்வதிக்கும்படிக்கு கேக்குறான். நீங்க சொன்னபடி நான் வேட்டையாடி கொண்டு வந்திருக்கிறேன், உங்க ஆத்துமா என்னை ஆசீர்வதிக்கும்படி நீங்க எழுந்துருங்க அப்படின்னு சொல்றான். அப்போ ஈசாக்கு நீ யார் அப்படின்னு கேட்டப்போ, நான் உங்களுடைய மூத்த குமாரனான ஏசா அப்படின்னு சொல்றான். அதை கேட்டதும் ஈசாக்கு பிரமிச்சு நடுங்கி, இப்பதான் வேட்டையாடி எனக்கு கொண்டு வந்தானே அவன் யாரு? நீ வர்றதுக்கு முன்னாடி அதை எல்லாத்தையும் நான் சாப்பிட்டு அவனை ஆசிர்வதிச்சேனே, அவனும் ஆசிர்வதிக்கப்பட்டவனாவே இருப்பான் அப்படின்னு சொல்றான். ஏசா தன்னுடைய தகப்பனுடைய வார்த்தையை கேட்டதும் அவனுடைய மனம் கசந்து உரத்த சத்தத்துல அலறி தன்னுடைய தகப்பனை நோக்கி என்னையும் ஆசிர்வதிங்க அப்படின்னு சொல்லி அலறான். அதுக்கு ஈசாக்கும், உன்னுடைய சகோதரன் தந்திரமா வந்து உன்னுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டானே அப்படின்னு சொல்றான். ஏசாவும் அதுக்கு, இதோட ரெண்டாவது தரம் அவன் என்னைய மோசம் போக்கிட்டான், முத சேஷ்டபுத்திர பாகத்தையும் என்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டான், இப்போ என்னுடைய ஆசீர்வாதத்தையும் வாங்கி கொண்டான் அப்படின்னு சொல்லி நீங்க எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கூடயா வைக்கல அப்படின்னு சொல்லி ஈசாக்கு கிட்ட கேக்குறான். அதுக்கு ஈசாக்கு ஏசா கிட்ட, நான் அவனை உனக்கு எஜமானா வச்சேன், அவன் சகோதரர் எல்லாரையும் அவனுக்கு ஊழியக்காரரா கொடுத்து அவனை தானியத்தினாலையும் திராட்சை ரசத்தாலையும் ஆதரிச்சேன், என் மகனே இப்ப நான் உனக்கு என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி கேக்குறான். அதுக்கு ஏசாவும், என் தகப்பனே இந்த ஒரே ஒரு ஆசீர்வாதம் மட்டும்தான் உங்ககிட்ட இருக்குதா, என்னையும் ஆசீர்வதிங்க அப்படின்னு சத்தம் போட்டு அழுறான். அதுக்கு ஈசாக்கு அவன்கிட்ட, உன் வாசஸ்தலம் பூமியின் சாரத்தோடும் உயர வானத்திலிருந்து இறங்கும் பனியோடும் இருக்கும், உன் பட்டயத்தினாலே நீ பிழைத்து உன் சகோதரனை சேவிப்ப, நீ மேற்கொள்ளும் காலம் வரும்போது உன் கழுத்துல இருக்கிற அவனுடைய நுகத்தடிய முறிச்சு போடுவேன் அப்படின்னு ஈசாக்கு ஏசா கிட்ட சொல்றான். ஏசாக்குரிய ஆசீர்வாதத்தை யாக்கோபு தன்னுடைய தகப்பனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டதுனால ஏசா யாக்கோபை பகைக்கிறான். யாக்கோப் மேல கோபம் கொண்டு தன் தகப்பனுக்கான துக்கிக்கும் நாட்கள் சீக்கிரத்துல வரும், அப்போ நான் என்னுடைய சகோதரனான யாக்கோபை கொன்று போடுவேன் அப்படின்னு ஏசா தன்னுடைய இருதயத்துல சொல்லிக் கொள்றான். தன்னுடைய மூத்த மகனான ஏசாவோட வார்த்தைகள் ரெபேக்காக்கு அறிவிக்கப்பட்டுச்சு. ரெபேக்காக்கு அது தெரிஞ்சதும் அவ தன்னுடைய இளைய குமாரனான யாக்கோபு கிட்ட அதை சொல்றா. உன்னுடைய சகோதரன் உன்னை கொன்று போடுற அளவுக்கு உன் மேல கோபமா இருக்கிறான், அதனால நீ இங்கிருந்து புறப்பட்டு என்னுடைய சகோதரனான லாபான் வீட்டுக்கு போ, உன்னுடைய சகோதரன் கோபம் தணியிற வரைக்கும் சில நாட்கள் நீ அங்க இரு அப்படின்னு சொல்றா. ஏசாவுடைய கோபம் தணிஞ்சதுக்கு அப்புறமும் நீ அவனுக்கு செஞ்சதெல்லாத்தையும் அவன் மறந்ததுக்கு அப்புறமும் நான் இங்கிருந்து உன்னை அழைச்சி வரும்படி ஆள் அனுப்புறேன், அது வரைக்கும் நீ அங்கே இரு அப்படின்னு ரெபேக்கா யாக்கோபு கிட்ட சொல்றா. இதுக்கப்புறம் ரெபேக்கா ஈசாக்கு கிட்ட போய், ஏசா வந்து ஏத்தின் குமாரத்திகளை திருமணம் பண்ணியிருந்தான்ல, அதை குறித்து ரெபேக்காளுடைய உயிர் வெறுப்பாவே இருக்குது, என்னுடைய உயிர் அதை குறித்து வெறுப்பாவே இருக்குது. அதனால இந்த தேசத்து பெண்ணான ஏத்தின் குமாரத்திகளை யாக்கோபுக்கு பெண் கொள்ளக்கூடாது, அப்படி நடந்துருச்சு அப்படின்னா என்னுடைய உயிர் இருந்து ஆவதென்ன அப்படின்னு ரெபேக்காள் ஈசாக்கு கிட்ட சொல்றான். அதுக்கு ஈசாக்கு என்ன சொல்றான் அப்படிங்கிறதையும், யாக்கோபு லாபானுடைய வீட்டுக்கு எப்படி செல்றான் அப்படிங்கிறதையும் அடுத்த வீடியோல அடுத்த அதிகாரத்துல பார்க்கலாம். லாஸ்ட் வீடியோல என்ன பார்த்தோம்? ரெபேக்காள் ஈசாக்கு கிட்ட ஏசா ஏத்தின் குமார்த்திகள்ல பெண் கொண்டது நிமித்தம் தான் ரொம்ப மனநோவா இருக்கிறத குறிச்சும், அதே போல யாக்கோபும் ஏத்தின் குமார்த்திகள்ல பெண் கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதையும் ரெபேக்காள் ஈசாக்கு கிட்ட பேசிட்டு இருந்ததை பார்த்தோம். அதுக்கு ஈசாக்கு என்ன சொல்றான் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஈசாக்கு யாக்கோபை வரவழைச்சு அவனை ஆசிர்வதிச்சு, நீ இந்த கானானியருடைய குமாரத்திகள்ல பெண் கொள்ளாம நீ இங்கிருந்து புறப்பட்டு உன்னுடைய தாயுடைய சகோதரனான லாபானுடைய குமாரத்திகள்ல பெண் கொள்ளும்படி கட்டளையிடுறான். அவன் அங்கிருந்து புறப்படுறதுக்கு முன்னாடி ஈசாக்கு யாக்கோப, சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசிர்வதிச்சு நீ பல ஜனக்கூட்டமாகும்படி உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்ததும் நீ பரதேசியமா தங்கி இருக்கிற தேசத்தை நீ சுதந்திரித்து கொள்ளும்படிக்கு ஆபிரகாமுக்கு அருளின ஆசிர்வாதத்தை உனக்கும் உன்னுடைய சந்ததிக்கும் அருள்வாராக அப்படின்னு சொல்லி ஈசாக்கு யாக்கோபை ஆசிர்வதிச்சு அனுப்பி வைக்கிறான். அதுக்கப்புறம் யாக்கோபு பதான் அராம்ல இருக்கிற சீரியா தேசத்தனாகிய பெத்துவேலுடைய குமாரனும் தன்னுடைய தாயான ரெபேக்காளுடைய சகோதரனுமான லாபான் இடத்துக்கு புறப்படுறான். இது எல்லாத்தையும் ஏசா பார்த்துட்டு இருக்கிறான். தன்னுடைய தகப்பன் கானானியருடைய குமாரத்திகள்ல யாக்கோபுக்கு பெண் கொள்ள வேண்டாம் அப்படின்னு கட்டளையிட்டதையும், கானானியருடைய குமாரத்திகளை தன்னுடைய தகப்பன் ஈசாக்குடைய பார்வைக்கு ஆகாதவர்களா இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் ஏசா அறிகிறான். அதனால ஏசா என்ன பண்றான் அப்படின்னா, ஆபிரகாமுடைய குமாரனான இஸ்மவேல் இருக்கிறான்ல, இஸ்மவேலுடைய குமாரத்தியான மகலாத்தை விவாகம் பண்றான். யாக்கோபு பெயெர்செபா விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்றான். அப்போ ஒரு இடத்துல வந்து சூரியன் அஸ்தமிச்சதுனால அங்க ரா தங்கி அங்க இருந்த கற்கள்ல ஒண்ணு எடுத்து அவனுடைய தலையின் கீழே வச்சு அந்த இடத்துல அவன் நித்திரை செய்யும்படி படுத்துக்கொள்றான். அப்போ அவன் தூங்கிட்டு இருக்கும்போது அவன் ஒரு சொப்பனம் கண்டான். அது என்ன அப்படின்னா, ஒரு ஏணி பூமியில வைக்கப்பட்டிருக்குது, அதோடைய நுனி வானத்தை எட்டி இருந்துச்சு. அதுல தேவதூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதுமா இருந்தாங்க. அதுக்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரப்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசிர்வதிக்கப்படும். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. அதுக்கப்புறம் யாக்கோபு அவனுடைய நித்திரை கலைஞ்சு எழுந்துச்சு பார்க்குறான். நிஜமாவே கர்த்தர் இந்த ஸ்தலத்துல இருக்கிறாரு, இவ்வளோ நாள் நான் இதை தெரியாம இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமா இருக்குது, இது தேவனுடைய வீடே அல்லாம வேற எதுவும் இல்லை, இது வானத்தின் வாசல் அப்படின்னு சொல்லி அதிகாலமே எழுந்து அவன் தலைக்கு கீழே ஒரு கல் வச்சு படுத்திருந்தால அந்த கல்லை தூணா நிறுத்தி அது மேல எண்ணெயை ஊத்தி அந்த ஸ்தலத்துக்கு பெத்தேல் அப்படின்னு பேர் வைக்கிறான். அதுக்கு முன்னாடி அந்த இடத்துக்கு லூஸ் அப்படிங்கிற பேர் இருந்துச்சு. அதுக்கப்புறம் யாக்கோபு, தேவன் என்னோட இருந்து நான் போற இந்த வழியெல்லாம் என்னை காப்பாற்றி, நான் உண்ண ஆகாரமும் உடுக்க எனக்கு வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என்னுடைய தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோட திரும்பி வர பண்ணுவாரானா கர்த்தர் எனக்கு தேவனாய் இருப்பார் அப்படின்னு சொல்லி நான் தூணாக நிறுத்தின இந்த கல்லு தேவனுடைய வீடாகும். கர்த்தர் எனக்கு தர்ற எல்லாத்துக்கும் நான் அவருக்கு தசம பாகம் செலுத்துவேன் அப்படின்னு சொல்லி பொருத்தனை பண்றான். இதுக்கப்புறம் யாக்கோபு அங்கிருந்து புறப்பட்டு பிரயாணம் பண்ணி லாபான் இடத்துக்கு போய் சேர போறான். அங்க போய் என்ன நடக்குது அப்படிங்கிறத அடுத்த அதிகாரத்துல அடுத்த வீடியோல.